அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஆசைப்பட்டதை நமக்கு உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய, இன்னும் செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு பரக்கத் வாய்ந்த ரஹ்மத் வாய்ந்த ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் நம்ம தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறையும் தூங்கி விழித்த உடனே ஒரு முறையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம அறியாத புறத்திலிருந்தெல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு ரிசுக்கை வாரி வழங்குறானாம். இன்னும் நம்ம யாருக்கிட்டையாவது பணம் கேட்டு இல்லை அப்படின்னு சொன்னவங்க கூட நம்மளை தேடி வந்து அந்த பணத்தை கொடுத்துட்டு போவாங்களாம். அந்த அளவிற்கு செல்வத்தை இழுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரா இருக்குது. இன்றைக்கு பணப்பிரச்சனை அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்குது. பணப்பிரச்சனை இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இதற்காக எத்தனை வஜீஃபாக்கள் சொன்னாலும் இன்னும் இது பற்றி நிறைய போடுங்க, நாங்கள் கடனில் இருக்கோம், பணம் தேவையுடையவங்களாக இருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ரொம்ப இலகுவான திக்கர் சொல்லித்தாங்கன்னு கேட்குறீங்க, அவங்களுக்கான பதிவு தான். அந்த திக்ர் என்ன அப்படின்னா அதுதான் துஆ ஏ ரிகாப் அப்படின்னு அழைக்கக்கூடிய அல்லாஹும்ம யா மாலிகல் ரிகாபி யா முஃபத்திஹல் அபு அபி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே அரசாங்கத்தின் சொந்தக்காரனே, வாழ்வாதாரத்தின் கதவுகளை திறக்கக்கூடியவனே. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரா இருக்குது பாருங்க. அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை தான் இது. இந்த வார்த்தைகளை யார் ஒரே ஒரு முறை சொல்வாங்களோ, சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்பாங்களோ, அவங்க எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பானாம். ஏன்னா அரசாங்கத்தின் சொந்தக்காரனாக இருக்கிறான், நம்ம எதை கேட்டாலும் தருவானாம். இன்னும் மறைவான இடத்திலிருந்து நமக்கு செல்வத்தை கொடுக்குறான். எனவே இந்த ஒரு திக்கரை ஓதுறதின் காரணமாக நமக்கு இரண்டு பலன்கள் கிடைக்குது. முதல் பலன், நம்ம கேட்கக்கூடிய துஆ நமக்கு கபூல் ஆகுது. நீண்ட நாளாக தடைப்படுற காரியங்கள் எல்லாமே நமக்கு நடக்குது. எனவே இந்த திக்கரை ஓதுறதின் காரணமாக நீண்ட நாளாக நம்ம ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அது நமக்கு கிடைச்சிரும். மற்றொன்று, நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய செல்வத்தை நமக்கு வரவழைக்கக்கூடியதாக இருக்குது. எனவே பணத்துக்கு கஷ்டப்படுறவங்க, இன்னும் பணம் சேரணும்னு நினைக்கிறவங்க, இன்னும் சம்பளத்தில் தொழிலில் பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிடுங்க. காலையில் தூங்கி விழித்த உடனே ஒரு முறை, இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஒரு முறை சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் எழுதி வைத்து கேட்டாலும் அந்த ரப்பு நீங்கள் கேட்பதை அனைத்தையுமே தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.